வரலாறு. கன்னியாகுமரியில் உள்ள திருப்பதி கோவில் ஆந்திராவில் உள்ள திருப்பதி வெங்கடேஸ்வரா கோவிலை பிரதிபலிக்கும் வகையில் கட்டப்பட்டது. இது 2019ஆம் ஆண்டு திறக்கப்பட்டு கன்னியாகுமரியில் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ள விவேகானந்த கேந்திர வளாகத்தில் 5.5 ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டது. கோவிலின் மேல்தளத்தில் கடலை நோக்கியபடி சுவாமி எழுந்தருளியுள்ளார். அதாவது சந்நிதியில் 12 அடி உயரத்தில் வெங்கடாசலபதியும், எதிரே உள்ள சந்நிதியில் கருடாழ்வார் 3 அடி உயரத்திலும், மூலவருக்கு வலதுபுற சந்நிதியில் பத்மாவதி தாயார் 3.5 அடி உயரத்திலும், இடதுபுற சந்நிதியில் ஆண்டாள் 3.5 அடி உயரத்திலும் உள்ளது. முக்கிய திருவிழாக்கள்: தை மாதம் வருஷாபிஷேகம், கார்த்திகை மாதம் பவித்ர உற்சவம், வைகுண்ட ஏகாதசி நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெறும். நேரங்கள்: காலை 6 மணி முதல் 12 மணி 30 நிமிடம் மணி வரை மற்றும் மாலை 5 மணி 30 நிமிடம் மணி முதல் இரவு 8 மணி வரை.